Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சிகப்பு கீரை முளைக்கீரையை வச்சு நம்ம ஒரு சூப்பரான தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுமாரி ஒரு கட்டு வந்துட்டு சிகப்பு முளைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிவப்பு கீரையில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. நம்ம வாரத்தில் ஒரு முறை நம்ம வந்து கீரை சேர்த்துக்கும் போது இதே போல் ஒரே கீரையாக சாப்பிடாம மாற்றி மாற்றி ஒரு அரைக்கீரை, சிறுகீரை, இந்தமாரி சிவப்பு முளைக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரை, இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து நம்ம வாங்கி சமைக்கணுங்க. அப்படின்னா தான் வந்துட்டு எல்லா கீரையோட சத்தும் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரையை பிரித்து எடுத்துக்கலாம். கீரையை மட்டும் நல்லா எடுத்துகிட்டு இந்தமாரி தண்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. தண்டு இது எப்போவுமே முத்துன தண்டாக தான் இருக்கும், அதனால் நம்ம யூஸ் பண்ண முடியாது. பாருங்கள், உடையவே இல்லை. அதுமாரி டப்பு டப்புன்னு நம்ம வளைக்கும் போதே உடஞ்சா மட்டும்தான் பிஞ்சு தண்டு. அதை வந்து நம்ம வச்சு நம்ம வந்து பொரியல் கூட கட் பண்ணி தூளாக கட் பண்ணி பொரியல் செய்யலாம். இப்போ இதில் வந்து செய்ய முடியாது. அதனால் வந்து நம்ம கீரையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லா 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையில் கழுவ கழுவ வந்து மண் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ கீரையை நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நமக்கு கீரை வாஷ் பண்ணும் போதே தெரியும், அடுத்தடுத்த டைம் வாஷ் பண்ணும்போது அடியில் மண் இருக்கா இல்லை ரொம்ப டர்ட்டியாக இருக்கா அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கீரையை வாஷ் பண்ணிட்டு அதை குக்கரில் போட்டுட்டு ஒரு 1.5 சொம்பு தண்ணி நம்ம கீரைக்கு தகுந்த மாரி வச்சுக்கலாம். நான் சின்ன சொம்பால் நான் ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேங்க. மேலே ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த கீரையோட கலர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தண்ணியில் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம கீரையை வேக வைக்கும் போதும். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வேஸ்ட் பண்ணிட்டா நம்ம வந்துட்டு சத்தெல்லாம் போயிடும். அதனால இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கீரையை மட்டும் வடிகட்டி நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டாக அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி எவ்வளோ கலராக வந்திருக்குன்னு. இப்போ இந்த தண்ணியை ஃபுல்லாக தனியாக வடிகட்டிட்டு நம்ம கல் சட்டியில் உப்பு சேர்த்து நல்லா மசிச்சுக்கலாம். இவ்வளோ தண்ணி வச்ச தண்ணி ஃபுல்லாக வந்திருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீரையும் நல்லா மசியுது கையில். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம மத்து போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். இந்த தண்ணி வடிகட்டணும் இல்லையா, அந்த தண்ணியில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி சேர்த்துருக்காங்க, ஊற வச்சுருந்தாங்க அந்த சுடு தண்ணியில். அதையும் இதோட அந்த புளியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கலாங்க. மசிச்சுட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி மசிச்சு வச்சுட்டு நீங்கள் வந்து கடாய் வச்சுட்டு கொஞ்சம் போது கடுகு, சோம்பு, வெந்தயம், சீரகம் இதை வந்து நம்ம தாளிப்பு செஞ்சுட்டு பூண்டு ஒரு 10லேருந்து 20 பல் பூண்டு பல் சேர்த்துட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. அதையும் இதில் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கழிஞ்ச பழமாக தக்காளி ஒன்று தூளாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதக்கி எடுத்து கீரையோடு நம்ம பாதி கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையில் நம்ம இதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொட்டி கடைஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துருச்சு. நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க. கொஞ்சம் போது பெருங்காயத்தூள் ஒரு 2 பிஞ்சு அளவு சேர்த்துருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து கடைஞ்சி வச்சுருக்க அந்த கீரையோடையே சேர்த்து நல்லா மசிச்சுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டியான சிவப்பு முளைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. தொக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வடிகட்டி வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா டேஸ்டியான சூப்பரான ஹெல்த்தியான சிவப்பு முளைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை தொக்குன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா மசியல்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒயிட் ரைஸை வடிச்சிட்டு சுடு சாதத்தில் நல்லா நெய் விட்டு இந்த கீரை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.